10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருவாரூர் மாவட்டம் நீடமங்கலத்தில் காவலரை வெட்டிவிட்டு தப்ப முயன்ற ரவுடியை உதவி ஆய்வாளர் சுட்டுப்பிடித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே களப்பால் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் 4 நாட்களுக்கு முன்பு மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக மனோ நிர்மல்ராஜ், ஷியாம், தயாநிதி மாறன், தென்னரசு, மாணிக்கம் உள்ளிட்டவர்களை போலீசார் தேடி வந்தனர். இவர்களை தேடி நீடாமங்கலம் அருகே ஆதனூர் பகுதியில் உதவி ஆய்வாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்த சோதனையில் ஷியாம், தயாநிதி மாறன், தென்னரசு, மாணிக்கம் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். அப்போது மனோ நிர்மல்ராஜ் தப்பி ஓடியுள்ளார். இதை கண்ட காவலர் விக்னேஷ் அவரை பிடிக்க முயன்றுள்ளார். அப்போது தன்னிடம் இருந்த அரிவாளால் விக்னேஷை மனோ நிர்மல்ராஜ் வெட்டிவிட்டு தப்பியோடினார். இதனால் உதவி ஆய்வாளர் சந்தோஷ்குமார் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளார். இதை கண்டுகொள்ளாமல் மனோ நிர்மல்ராஜ் தப்பிச் செல்ல முயன்றார். இதையடுத்து மனோ நிர்மல்ராஜின் வலது காலில் சந்தோஷ்குமார் துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்தார். காயமடைந்த மனோ நிர்மல்ராஜ் மற்றும் காவலர் விக்னேஷ் இருவரும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது.